சரியான போட்டி டிவிகே அண்ட் NDA. என்டிஏனா NDA எல்லாம் ஒரு கட்சியான்னு சொல்லி கேட்பீங்க, TVK எல்லாம் ஒரு கட்சியான்னு கேட்பீங்க. தவெக 135 தொகுதிகள்ல வந்து பலமா இருக்குதுன்னு சொல்லி NDA நம்புது. அந்த என்டிஏக்கும் தாவேகாக்கும் மிகப்பெரிய போட்டி. அந்த 135 வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் பிரிச்சுப்பாங்க. என்டிஏன்றது அதிமுக இல்லாம நான் சொல்றேன் NDA, பழைய NDA. அதாவது ஒரு விளம்பரம் பார்த்திருப்பீங்க, 99 99 99 99 99 ஒரு பொண்ணு வந்து ஒரு ஆண் பிள்ளை சிப்பிங் ஆடும்போது சொல்லுவாங்க. அந்த 99 தொகுதியில மட்டும்தான் திமுகக்கும் அதிமுகக்கும் போட்டி. அப்ப திமுக அதிமுகவோட நிலை என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். மூன்றாவது இடத்துலதான் திமுக அதிமுக என்ற நிலையில தான் இன்னைக்கு இருக்கு. ஹலோ வணக்கம் தோழஜி, தமிழ் சர்க்காருக்காக நான் உங்கள் விஜயகுமார். சபாஸ், சரியான போட்டி டிவிகே அண்ட் NDA. என்டிஏனா இப்ப அதிமுக சேர்ந்த NDA கிடையாது. 2024 இருந்தாங்க இல்லைங்களா அந்த NDA, அந்த என்டிஏக்கும் டிவிகேக்கு மட்டும்தான் மிகப்பெரிய ஒரு போட்டி. தமிழ்நாட்டுல 234 தொகுதிகள்ல 135 தொகுதி இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் போட்டி. இதெல்லாம் நீங்க வந்து ஆராயாதீங்க. 135 தொகுதியை மட்டும் தனியா எடுத்து வச்சிருங்க. 135 தொகுதிகளுக்கு வந்து திரு விஜய் அவர்கள் பலமா இருக்கிறார். மிகப்பெரிய பலத்தோட NDA, அந்த பழைய NDA கூட்டணி இருக்கு தெரியுங்களா, அதுல எல்லாருமே மல்டி மில்லியனர். சரி, அப்ப திமுக அதிமுகவோட நிலை என்ன அப்படின்னு நீங்க கேட்கலாம். மூன்றாவது இடத்துலதான் திமுக அதிமுக என்ற நிலையில தான் இன்னைக்கு இருக்கு. அதாவது ஒரு விளம்பரம் பார்த்திருப்பீங்க, 99 99 99 99 99 ஒரு பொண்ணு வந்து ஒரு ஆண் பிள்ளை சிப்பிங் ஆடும்போது சொல்லுவாங்க. அந்த 99 தொகுதியில மட்டும்தான் திமுகக்கும் அதிமுகக்கும் போட்டி. இதுல யாரு அதிகமா வர்றாங்களோ, ஒருவேளை ஒருத்தர் 80 வரலாம், இன்னொருத்தர் 19 வரலாம், இல்ல ரெண்டு பேரும் ஒரு 50 ஒரு 49 கூட வரலாம். அது அவங்களுடைய நிலையை பொறுத்து இருக்கு. இந்த நிலைதான். ஆனா உண்மையிலே போட்டி என்னன்னு கேட்டீங்கன்னா, 2026 பொது சட்டமன்ற தேர்தலில் தவெக சுமார் 135 தொகுதிகளில் முன்னணியில இருக்கு. அதுக்கு சமமா NDA இருக்கு. என்டிஏக்கு சப்போர்ட்டா சங்கிலாம் என்ன கேட்காதீங்க. என்டிஏல வேலை செய்ய ஆட்கள் இருக்காங்க. ஆனா அதிமுக ஆட்கள் இருக்கிறாங்களான்னு நீங்க தான் யோசிக்கணும். சாதாரண கட்சி கிடையாது. பாஜகவும் திமுகவும் தேர்தல் வேலையில மிக சிறப்பா செய்வாங்க. ஆனா பட் இது வந்து ட்ராக் பார்க்காம வரக்கூடிய ஒரு அனிமல் இது. இந்த புறா ரேஸ் குதிரை ரேஸ் எல்லாம் விடும்போது முதல்ல ட்ராக் அடிப்பாங்க. அதுதான் திமுக பாஜக அதிமுக எல்லாம் இருக்கு. ட்ராக் பார்க்காம ஒண்ணு கிரவுண்ட் பாக்குறாங்க தெரியுங்களா, அது தவெக 135 தொகுதிகள்ல வந்து பலமா இருக்குதுன்னு சொல்லி NDA நம்புது. அந்த என்டிஏக்கும் தாவேகாக்கும் மிகப்பெரிய போட்டி. அந்த 135 வந்து இவங்க ரெண்டு பேரும் தான் பிரிச்சுப்பாங்க. என்டிஏன்றது அதிமுக இல்லாம நான் சொல்ற NDA, பழைய NDA, என்டிஏவும் பலமா இருக்கு. சாதாரணமா நீங்க குறைச்சி மதிப்பிடாதீங்க. அதுல இருக்கிறதெல்லாம் பெரிய பெரிய பண்ணையார். மறுபடியும் சொல்றேன், நீங்க எதிர்பார்க்காத இந்த கருத்து இது. நீங்க ஒத்துக்க கனவுல கூட என்னுடைய வார்த்தையை ஒத்துக்க மாட்டீங்க.
NDA எல்லாம் ஒரு கட்சியான்னு சொல்லி கேட்பீங்க, TVK எல்லாம் ஒரு கட்சியான்னு கேட்பீங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் 135 தொகுதிகள்ல முன்னணியில இருக்கிறாங்க. NDA கொடுக்கறதே 30 சீட்டு 40 சீட்டு நீங்க சொல்றது எனக்கு கேக்குது, அறியாம கிடையாது. TVK 135 தொகுதிகள்ல முன்னணியில இருக்கு. இவங்க அதுல எத்தனை நிக்கிறாங்களோ, அந்த பழைய NDA எத்தனை நிக்கிறாங்களோ அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த 135 தொகுதியை பகிர்ந்து கொள்வார்கள். பொதுவான கருத்தை நான் எனக்கு கிடைக்கக்கூடிய தகவலை நான் உங்களிடம் சமர்ப்பிக்கிறேன். இதுல ஆராய்ச்சி செய்வதில் ஒண்ணுமே கிடையாது. கட்சி சார்ந்து பேசுறவங்க கிட்ட தான் நீங்க இதெல்லாம் கேட்கணும். நாம எந்த கட்சியும் கிடையாது, பொது உடைமை. அடுத்து ஒரு நல்ல பதிவுல நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.